கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள், திருப்பி போடாத அப்பம். எப்ராயிம் திருப்பி போடாத அப்பம். ஓசியா 7:8. ஒருவனது சிறந்த குணத்தையோ அல்லது இழிவான குணத்தையோ குறிப்பிட்டு காட்டுவதற்காக ஒரு பட்டப்பெயர் கொடுப்பது உலக வழக்கம். பல ஆண்டுகளுக்கு முன் நம் இந்திய தேசத்தில் சர்தார் வல்லபாய் படேல் என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். நினைத்த காரியத்தை சாதிப்பதில் வல்லவர். யார் குறுக்கிட்டாலும் சரி, என்ன இடையூறு வந்தாலும் சரி, அவை அனைத்தையும் சமாளித்து கொண்டு தான் நினைத்ததை அப்படியே நிறைவேற்றி முடிப்பார். இரும்பின் உறுதி அவரிடம் காணப்பட்டபடியால் அவரை அயன்மேன், இரும்பு மனிதர் என்று அழைத்தனர். நமது ஆண்டவராகிய இயேசு தனது சீடர்கள் 2 பேருக்கு இடி முழக்கத்தின் மக்கள் என்று பட்டப்பெயர் கொடுத்திருப்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதே போன்றுதான் ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை திருப்பி போடாத அப்பம் என்று பட்டப்பெயர் கொடுத்து அழைக்கிறார். அந்த காலத்தில் வாழ்ந்த இஸ்ரவேலர் ஆவிக்குரிய நிலைமையை குறிப்பதற்கே தேவன் இந்த பட்டப்பெயரை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். திருப்பி போடாத அப்பம். ஒரு சப்பாத்தியை நாம் சுட விரும்பினால் அதற்குரிய கல்லில் மாவை வைத்து ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி வைத்து வேக வைப்போம். அப்பொழுதுதான் அது வேகும். அதற்காக அதை திருப்பி போடுகிறோம். இரண்டு பக்கமும் வெந்த பிறகுதான் அது சாப்பிடுவதற்கு ஏற்றதாக அமையும். ஒரு பக்கம் மாத்திரம் வெந்திருந்தால் அது சாப்பிடுவதற்கு ஏற்றதாக இருப்பதில்லை. ஆம், அந்த காலத்தில் வாழ்ந்த இஸ்ரவேல் மக்களும் அவர்களது ஆவிக்குரிய நிலைமையும் அப்படி இருந்தது. மத சம்மந்தமான ஆசரிப்பு ஒரு பக்கம், ஒழுக்கம் என்ற மறுபக்கம். இவற்றில் அவர்கள் பாரம்பரியமாக செய்யும் எல்லா மத காரியங்களையும் ஆசரிப்புகளையும் அவர்கள் சிறப்பாக செய்தனர். ஆலயத்திற்கு ஒழுங்காக சென்றனர், நன்றாக பாடல் பாடினர், பலி செலுத்தினார்கள். எல்லா ஆசரிப்புகளையும் ஒரு பக்கம் இருந்து நன்றாக செய்தனர். ஆனால் அனுதின வாழ்க்கையில் ஒழுக்கம் என்ற மறுபக்கமோ அவர்களுக்கு தேவன் எதிர்பார்த்தபடி அவர்களிடம் காணப்படவில்லை. ஒரு பக்கம் வேகாத அப்பம் போன்ற ஒரு நிலைமை அவர்களுக்கு காணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மாய்மால நிலைமையில் நாம் இருக்கிறோமா? திருப்பி போடாத அப்பம் போன்று நாம் மாய்மால வாழ்க்கையை வாழ்கிறோமா? ஆலயத்தில் ஆண்டவரை துதித்துவிட்டு அதே வாயால் பிறரை அவதூறு பேசுகிறோமா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், அதே போல அவரது சாயலாய் படைக்கப்பட்ட மனிதர்களிடம் அன்பு கூறுகிறோமா?
ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமா என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நமது வாழ்க்கையின் மறுபக்கமும் சீராக காணப்படாவிட்டால் நாமும் திருப்பி போடாத அப்பமாகவே காணப்படுவோம். நமது அனைத்தையும் நமது உள்ளந்திரியங்களை அறிந்த தேவன் உனக்கு ஐயோ என்று நம்மை குறித்து தீர்ப்பு சொல்வதற்கு முன் நமக்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வோம். இந்த கிருபையின் நாட்களை நாம் பயனுள்ளதாய் மாற்றிக்கொள்வோம். இன்னொரு தருணம் நமக்கு கிடைக்குமோ என்னவோ தெரியாது. ஆனாலும் இந்த கிடைத்த நாட்களில் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நாம் நமது ஆவிக்குரிய நிலைமையில் எப்படி இருக்கிறோம்? ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஆவிக்குரிய நிலைமையை சோதித்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு தருணம் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் திருப்பி போடாத அப்பமாக காணப்படுகிறோமா என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே, மாய்மால வாழ்க்கைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, உள்ளான வெளியான எல்லா இடத்துலையும் ஆண்டவரே ஒரே மாதிரியான அன்பு செலுத்தவும் ஒரே மாதிரியான உண்மை உள்ளவர்களாய் வாழவும் தக்கதான கிருபை தந்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.